ஹாய் மக்களே, நான் உங்கள் krish பேசுகிறேன். இந்த வீக்கெண்டுக்கு நிறைய பேர் வந்து கொடைக்கானல், ஊட்டி கொடைக்கானல் போவீங்க, காஷ்மீர் போவீங்க. அதுமாதிரி குளிர் பிரதேசத்துக்கு போகிறவங்க இந்த trend வந்து 50% ஆஃபரில் போட்டிருக்காங்க. நம்ம ஆயுஷ் சொல்லிட்டு ஆயுஷ் மால் இந்த வந்து கிரெயினில் கிரெயினில் இருக்குது. அப்படியே லெஃப்ட் சைடு வந்தால் லாஸ்ட்டு கடை. இங்கே நான் 5 பேர் தங்கலாம். கிட்டத்தட்ட 5 பேர்லேருந்து 10 பேர் தங்குற மாரி கூடார மாரி டென்ட்டு போட்டு அழகாக பக்காவாக கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ தான் போய் விசிட் பண்ணிட்டு வந்தோம் அந்த கடையில். வாங்கி மலை பிரதேசத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கையோடு எடுத்துன்னு போகிற மாரி இருக்குது. பேக்கிங் பண்ணி கார்லேயே வச்சு எடுத்துன்னு போயிடலாம். அதனால் இதை வந்து வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.